வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் கிராமப்புற பெண்களை தொழில் முனைவோர் ஆக்கும் நோக்கத்தோட பல்வேறு பயிற்சிகள் வந்து வழங்கப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான இலவச செல்ஃபோன் சர்வீஸ் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸை பற்றி உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிராமப்புற பெண்களை தொழில் முனைவோர் ஆக்கும் நோக்கத்தோடு பல்வேறு வகையான பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டு வருது. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேங்க்ஸ் வந்து இந்த ரூரல் செல்ஃப் டெவலப்மெண்ட் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயிற்சிகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வழங்கிட்டு வராங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து கனரா வங்கி கனரா வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு பயிற்சிகள், அதாவது மற்ற பேங்க்ஸோட பார்த்திங்கன்னா இந்த கனரா வங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் வந்து பயிற்சிகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் இப்போ வந்து பெண்களுக்கான இலவச செல்ஃபோன் சர்வீஸ் பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போதுமே ஆண்கள் தான் இந்த செல்ஃபோன் சர்வீசிங் பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ வந்து பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூரல் ஏரியாஸில் வந்து கொஞ்சம் வந்து தொழில் முனைவோர் ஆக்கணுங்கிற விதத்தில் தான் இந்த பயிற்சி வந்து கொடுக்க இருக்கிறாங்க. ஒரு முப்பது நாட்கள் பயிற்சி, காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இந்த பயிற்சி வந்து நடைபெறுகிறது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி வந்து பயிற்சி துவங்க உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி கட்டணம் ஏதும் இல்லை. பயிற்சிக்கான உபகரணங்கள் மற்றும் காலை மாலை மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி முடிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் தொழில் துவங்க வங்கி கடன் ஆலோசனை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியில் விருப்பமுள்ள நபர்கள் நீங்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து கனரா வங்கி உழவர் சந்தை எதிர்புறம் உள்ள கான்வென்ட் அருகில் தேனின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கனரா வங்கி ஆர்சிடி உழவர் சந்தை எதிர்புறம் கான்வென்ட் அருகில் தேனின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை தேனி டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. தேனி டிஸ்ட்ரிக்டில் இது மட்டும் இல்லாமல் நிறைய கோர்சஸ் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறாங்க. ஒருவேளை உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, மற்ற கோர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் கரெக்டாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.